அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நாம் சித்தர்கள் நூல்களில் இருந்து பிராணாயாமம் என்ற வாசியோகத்தையும் மற்றும் சித்த மருத்துவத்தையும் கவனித்து வருகிறோம். இன்று சித்தர் சிவவாக்கியர் பாடலை காண்போம். பதினெட்டு சித்தர் ஞானக்கோவை, பக்கம் நூற்றி அறுபத்தி ஐந்து, பாடல் நூற்றி எண்பத்தி ஒன்பது. துருத்தி உண்டு கொல்லன் உண்டு சொன்னமான ஜோதி உண்டு, திருத்தமாய் மனதில் உன்னி திகழ ஊத வல்லிரேல், பெருத்தத்தோன் இலங்கிய பிழம்பதாய் விரிந்திடும் நிறுத்தமான ஜோதியாய் நீயுமாவாய் உண்மையேன்ட்டார். இந்த துருத்தி உண்டு என்றால் இந்த கொல்லம்பற்றையில் போய் பார்த்தீங்கன்னா புசு புசுன்னு அடிக்க அந்த காலத்தில் ஊதி விட்டுருப்பாங்க. அதுதான் துருத்தி உண்டுங்கிறார். யார்? நம்மளோட நுரையீரலே இங்கே துருத்தி என்று சொல்லி கொல்லன் உண்டு, நம்மளே கொல்லங்கிறாரு. எது? சொர்ணமான ஜோதி உண்டு. நம்முடைய நம்முடைய உடம்பில் சொர்ணம் தக தகன ஜொலிக்கும், தங்கம் போல் ஜொலிக்கும் என்பார்கள். அந்த ஜோதி நம் நம் நமது உடம்பில் உண்டு. திருத்தமாய் மனதில் உன்னை திகழ ஊத வல்லிரேல். நீ இந்த வாசி யோகத்தை ஒழுங்காக ஏற்றி இறக்கி செய்தாயானால் பெருத்ததூண் இலங்கியே பிளம்பதாய் விரிந்திடும். இந்த நம்மளுடைய உடம்பை வந்து தூணுன்னு சொல்கிறாங்க. இது நல்ல இலங்கி பிளம்பு, அதாவது சூரிய பிரகாசமாகி ஜோதியாகி வந்துடும் என்கிறார். நிறுத்தமான ஜோதியாய் நீயும் ஆவாய் உண்மையே என்றார். உன்னுடைய உடம்பு ஜோதி பிரகாசமாக ஆகிவிடும் என்கிறார். அடுத்த பாடலை கவனிப்போம். பட்டமும் கயிறும் போல் பறக்க நிற்கும் சீவனை பார்வையாலே பார்த்து நீ படுமுடிச்சு போடடா, திட்டவும் படாதடா சீவனை விடாதடா, கட்டடா நீ சிக்கன களவர் இந்த கல்வனே. இந்த மூச்சு போய் வரும் மூச்சை நீ பார்வையாலே பார்த்து சுழிமுனையாக பார்த்து நம்மை முடிச்சு போட சொல்கிறார். திட்டவும் படாதடா, யாரையும் திட்டாத, ஜீவனை விடாத, உயிரை விட்டாத, கட்டடா நீ சிக்கன களவறிந்த கல்வன் என்றார். இங்கு வாயுவுக்கு ஒரு பெயர், வாயுவுக்கு ஒரு பெயர், வாயுக்கு ஒரு பெயர் கல்வன் என்று சொல்கிறார். ஆகவே நீங்களும் வாசியோகம் செய்து நோயின்றி வாழ முயற்சி செய்யுங்கள். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.